டாப் 5 ஹீரோஸை எப்படி நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னா, இந்த வருடத்துல அவங்க நடிச்ச படங்கள் எத்தனை படம் நடிச்சாங்க அப்படின்றத கணக்குல வச்சு எப்படி ஓடிச்சு, படத்தோடைய வசூல் எப்படி இருக்கு அப்படின்றத வச்சு தான் கணக்கு பண்ணிருக்கோம். சோ என்கிட்ட ஏன் எப்படி நீ தலை குடுக்கல தளபதி குடுக்கல அப்படின்னு யாரும் சண்டைக்கு வர வேணாம். ஏன்னா நானும் ரோட்ல நடமாட்டோம்ல. ஓகே, இந்த பட்டியல 5வது இடத்தை பிடிச்சிருக்கவர் யார் தெரியுமா? 2015 உடைய துவக்கத்துல தனுஷ் நடிப்புல அநேகன் திரைப்படம் வெளியானது. KV Anand இயக்கியிருந்த இந்த திரைப்படத்துல மாறுபட்ட கதாபாத்திரங்களை பண்ணியிருந்த தனுஷ் ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் வித்தியாசம் காட்டி மிரட்டியிருந்தாரு. இதைத் தொடர்ந்து பாலாஜி மோகனுடைய இயக்கத்துல மாரி திரைப்படம் வெளிவந்தது. படம் முழுக்க மாஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறி வச்சு எடுக்கப்பட்டிருந்த இந்த திரைப்படம் தனுஷ் ரசிகர்களை திருப்திப்படுத்தியது.
யார் இடத்துல வந்து யார் சீனை போடுறது? செஞ்சிருவேன் செஞ்சிருவேன்.
மாரி, இது இன்னும் முடியல.
முடியலன்னா போடா. என்னடா என்ன?
இதையடுத்து 2015 உடைய இறுதியில தங்கமகன் திரைப்படம் வெளியானது. இதுலயும் கல்லூரி படிக்கக்கூடிய இளைஞன், திருமணத்துக்கு பின் வரக்கூடிய பொறுப்பான கணவன் இரண்டு வித்தியாசமான கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருந்தாரு தனுஷ்.
என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றோடு நாம் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றாகும் நாள்.
பிளாக் பஸ்டர்னு மார்த்தட்டும் அளவுக்கு படங்கள் இல்லை அப்படின்னாலும் தனுஷ் தன்னுடைய பெயரை 2015 காப்பாத்திருக்காரு.
எந்த பொண்ணு அழகா இருந்தாலும் இப்படிதான் பாப்பியா?
அப்கோர்ஸ் ஆமா. பட் அழகா இருக்கிற பொண்ணுங்களா நீ ஆயிட முடியாதுல்ல.
இந்த பட்டியல்ல 4வது இடத்தை பிடிச்சிருக்காரு. ஹன்ச் பேக் எல்லாம் வச்சு அசத்துனாரு. அதுக்கு மேல அப்படின்னு இவர் பேசும்போது பா இதுக்கு மேல நடிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி எல்லாரும் வியந்து பார்த்தாங்க. 2015 2 படம் நடிச்சாரு. ஒன்னு பிளாக் பஸ்டர் சூப்பர் ஹிட். அதனால இந்த பட்டியல்ல 4வது இடம். 2015 உடைய துவக்கத்துல விக்ரமுக்கு ஐ திரைப்படம் வெளிவந்தது. இந்த படத்துக்காக 3 ஆண்டுகளுக்கு மேல கால் ஷீட் கொடுத்து கஷ்டப்பட்டு நடிச்சிருந்தாரு விக்ரம்.
வாங்கட்டா குற்ற பொடிகளா?
3 வித்தியாசமான தோற்றத்துல வந்து ஒவ்வொரு தோற்றத்துக்கும் இடையில பெரிய மாறுபாடுகளை காமிச்ச விக்ரம் ஐ திரைப்படத்தின் மூலமா மீண்டும் தன்னை ஒரு சிறந்த நடிகன் அப்படின்றத நிரூபிச்சாரு. இதையடுத்து கமர்ஷியலா 10 என்றதுக்குள்ள திரைப்படத்துல நடிச்சு முடிச்சாரு விக்ரம். ஐ அளவுக்கு பெரிய சாதனைகள் புரியல அப்படின்னாலும் 10 என்றதுக்குள்ள திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றது. 2015ஆம் ஆண்டுல நடிப்புக்கு ஒரு படம்னு கமர்ஷியலுக்கு ஒரு படம்னு வித்தியாசம் காட்டியிருந்தாரு விக்ரம்.
நீ எல்லாத்தையுமே 10 கூட முடிச்சிருவியா? ஐயா.
இந்த பட்டியல்ல 3வது இடத்தை பிடிச்சது யாரு? நம்ம சுயம் பண்ணாச்சு. அதாங்க ஆகஸ்ட் 8ஆம் தேதி போயிட்டு சத்தங்கம் கேட்டுட்டு அஞ்சான் படத்துக்கு கூட போயிட்டு இருந்தாரு, ஞாபகம் இல்லையா? பாருங்க யாரு எப்படி 3வது இடம் பிடிச்சாரு அப்படின்றத பாருங்க. கமல்ஹாசனுக்கு 2015 உடைய முதல் படமா உத்தம வில்லன் வெளியானது.
சமகால நடிகன், சங்ககால அரசன் இரண்டு கதாபாத்திரங்களை பண்ணியிருந்த இந்த திரைப்படம் சில பிரச்சனைகளுக்குள்ள சிக்கியது. இதுல இருந்து மீண்டு வந்து திருஷ்யம் படத்துடைய ரீமேக்கான பாபநாசத்துல நடிச்சாரு கமலஹாசன்.
காச போல காதலும் செலவு கில்லட்டி, கோடி முத்தம் வாங்கிக்க கஞ்ச இல்லட்டி.
இது குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய வெற்றியா அமைஞ்சது. இதை தொடர்ந்து பிரெஞ்சுல பெரிய வெற்றி பெற்ற ஸ்லீப்லெஸ் நைட் திரைப்படத்தை ரீமேக் செய்து தூங்காவனம் திரைப்படத்தை எடுத்து முடிச்சாரு. இந்த திரைப்படத்துக்கும் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சது. 2015ல 3 படங்கள் வெளியாகி இதுல 2 படங்கள் வெற்றி பெற்றதன் மூலமா கமலுக்கு இந்த பட்டியல்ல மூன்றாவது இடம்.
என் பையன் தான் எனக்கு முக்கியம். இந்த விஷயத்துல எனக்கு எதுக்கு நின்ன கொன்னுடுவேன்.
இந்த பட்டியல்ல ரெண்டாவது இடத்தை பிடிச்சவரு அவருக்கு அவரே ஒரு மெல்லிசான கோடு போட்டு அந்த பக்கமா போய் போலீஸ் ஆபீசரா கலக்கி எடுத்துட்டு இந்த பக்கமா வந்து தெரிக்க விடலாமா அப்படின்னு எல்லாத்தையும் தெரிக்க விட்டாரு. சோ ரெண்டு படம் ரெண்டுமே பிளாக் பஸ்டர். சோ இவருக்கு இந்த பட்டியல்ல ரெண்டாவது இடம். 2015 உடைய துவக்கத்துல பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில வெளியானது என்னை அறிந்தால் திரைப்படம்.
என்ன ரெடியா?
மங்காத்தாவை தொடர்ந்து மீண்டும் அஜித் போலீஸ் வேடமேற்றிருந்த இந்த திரைப்படத்தை ரசிகர்கள் வெகுவா ரசிச்சாங்க.
இன்னொரு நிமிஷம் நீங்க இருந்த உன் தலை இருக்காது.
ஹாரிஸ் கௌதமுடைய கூட்டணியில பாடல்களும் ஹிட் அடிக்க இந்த படம் 94 கோடிக்கு மேல வசூலை ஈட்டியது. இதை அடுத்து 2015 உடைய தீபாவளிக்கு வேதாளம் திரைப்படம் ரிலீஸ் ஆனது.
கண்ணாமூச்சி ரே ரே கண்டுபிடி யாரு,
முழுக்க முழுக்க கமர்ஷியலா உருவாயிருந்த இந்த திரைப்படமும் வசூல வாரி குவிச்சது.
தெரிக்க விடலாமா?
2015ல 2 படங்கள் நடிச்சு 2 படங்களுமே பிளாக் பஸ்டர் பட்டியல்ல இடம் பிடிச்சதால அஜித்துக்கு இந்த பட்டியல்ல இரண்டாவது இடம். இந்த பட்டியல்ல முதலிடத்தை பிடிக்கிறவரு வணக்கம் சென்னை அப்படின்னு சாஃப்ட் வாய்ஸ்ல பேசிட்டு இருந்தவரு 2015ல செம்ம டெரர் காட்டினாரு. 4 படம் நடிச்சாரு, 3 படம் ஹிட். சோ இந்த பட்டியல்ல முதலிடத்தை பிடிச்சிருக்கிறது இவர்தான். நீண்ட நாட்களா படங்கள் வெளிவராத நிலையில 2015ல ரோமியோ ஜூலியட் மூலமா திரைக்கு மீண்டும் வந்தாரு ஜெயம் ரவி.
விரல்களில் விரல் கோக்க உதட்டினை உவப்பாக்க நீ வந்தால் நான் வண்ண ஓவியம்.
வித்தியாசமான காதல் கதையா அமைஞ்ச இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில பெரிய வரவேற்பு கிடைச்சது. இதை அடுத்து சுராஜோட இயக்கத்துல கமர்ஷியல் படமா உருவாயிருந்த அப்பாட்டக்கர் திரைப்படத்துக்கு பெரிய அளவுக்கு வரவேற்பு கிடைக்கல. இருந்தாலும் இதை அடுத்து மோகன் ராஜாவோட இயக்கத்துல அரவிந்த் சாமி நடிச்சிருந்த தனி ஒருவன் திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸ்ல பட்டையை கிளப்பியது.
அவனை ரசிச்சு ருசிச்சு அழிக்க போறேன்.
தயாரிப்பு செலவை விட பல மடங்கு வசூல வாரி குவிச்ச தனி ஒருவன் திரைப்படம் வசூல்ல சாதனையும் படைச்சது. இதை அடுத்து நீண்ட நாட்களா வெளியாகாம இருந்த பூலோகம் திரைப்படமும் வெளியானது. பூலோகம் திரைப்படம் முதல் வார இறுதியிலேயே 8 கோடிக்கும் மேல வசூல வாரி குவிக்க 2015ல 3 வெற்றி படங்களை கொடுத்த நாயகன் அப்படின்ற பெருமையோட இந்த பட்டியலில் முதலிடத்தை பிடிக்கிறாரு ஜெயம் ரவி.
அவன் பொழப்புக்கு பாக்ஸர், நான் பரம்பரை பாக்ஸர்.